ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி ஒரு ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். என் குழந்தையே, இந்த ரகசியம் உனக்கு தெரியாதது. ஆனால் உன்னுடைய துணை என்னிடத்தில் மட்டுமே சொல்லிவிட்டார். இதை இப்பொழுது உன்னிடம் சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ நினைக்கலாம், வராகி அம்மா அவர் உன்னிடத்தில் ரகசியமாக சொல் ரகசியமாக அல்லவா சொல்லியிருக்கின்றார்கள் என்று. எனக்கு தெரியக்கூடாது என்று நினைத்த விஷயத்தை நீ இப்பொழுது சொல்லிவிட்டால் அவர் உன்னிடத்தில் அதை ரகசியமாக சொன்னதற்கு நீ என்ன ரகசியம் காத்திருக்கின்றாய் என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? உன் அம்மா அத்தனை சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் சொல்வது கிடையாது. இன்று என் குழந்தை உனக்கு நான் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால் அது முக்கியமான காரணம் என்று நீ ஒன்று இருக்கின்றது. என்னை நம்பி என்னிடத்தில் ரகசியமாக சொன்னாலும் இந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். அது உன் மனதிற்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தை நினைத்து இந்த வாழ்க்கையில் என்னாலும் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ, எது உன்னை காயப்படுத்துவதாக நினைக்கின்றாயோ, அதற்கு உனக்கு தெளிவு கிடைத்துவிடும் என்றால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்றால் அதை உனக்கு சொல்வதில் எந்த தவறும் இல்லை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா எனக்கு தோன்றியது, அதனால்தான் உன் வராகி அம்மா அதனை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைத்து, அது மட்டுமல்லாமல் நான் இதனை சொல்வதால் உன்னுடைய துணைக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவது கிடையாது. மாறாக உன்னுடைய துணை மனதில் நினைத்ததை உன்னிடம் சொல்லிவிட்டதனால் அவருக்கு மனபாரம் குறையும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, துணை என்பது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், இருவருக்குமே பொருந்தும் என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த வராகியானவள் உன்னுடைய துணையிடம் பேசியதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நான் நீ என்னாலும் படுகின்ற பாட்டையும் உன்னுடைய துணையை நினைத்து நீ படுகின்ற வேதனையையும் நான் எப்பொழுதும் நீ பார்த்து கொண்டு தானே இருக்கின்றேன். அதை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் உன் வராகியானவள், உன் தாயல்லவா எனக்கும் என் குழந்தை படுகின்ற கஷ்டத்தை பார்க்கும் பொழுது மனம் வேதனை என்பது இருந்து கொண்டு தானே இருக்கும். என் குழந்தைகளுக்கு இந்த வேதனையிலிருந்து எப்படி விடுதலை கொடுக்க வேண்டும், இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று நான் நினைப்பது சரிதானே? உன்னுடைய துணையினுடைய நடவடிக்கைகளை பார்த்து சில நாட்களாகவே உனக்குள் சந்தேகம் வந்துவிட்டது. இந்த சந்தேகம் வருவதற்கு நிறைய காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய துணை உன்னிடத்தில் முன்பு போல அன்பாக இல்லை, முன்பு போல எப்பொழுதும் அக்கறையாக இருக்கவில்லை. உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னிடத்தில் கேட்கவில்லை. மாறாக உன்னுடைய எந்த செயல்களையும் கவனிக்கவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு கொள்ளவில்லை. நீ என்னவெல்லாம் செய்கின்றாய் என்று உன்னிடத்தில் கேட்கவில்லை. தன்னுடைய எந்த விஷயங்களையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ளவில்லை. இதனால் என் குழந்தை மனவேதனை ஏற்பட்டு விட்டது.
என் குழந்தை, அதை நீ வெளியில் சொல்ல முடியாமல் அழுது கொண்டிருக்கின்றாய், தனியாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய்து கொண்டு இருந்தாலும் உன்னால் ஏதோ இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒருவர் மனதிற்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தை, நீ இதுதான் உலகம், இது மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். நமக்கென்று எத்தனை உறவுகள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு உறவு மட்டும்தான் நம் வாழ்க்கை முழுவதும் நம்மோடு துணைக்கு வரக்கூடியவர்கள். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் இவரை விட்டுவிடக்கூடாது, விட்டு பிரிந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் என் குழந்தை நீ உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய துணை மட்டும் என்னிடத்தில் என்ன சொல்லி இருப்பார் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னுடைய துணை என்னிடத்தில் சொல்லிய விஷயத்தை இருக்கும் நீ இப்பொழுது உன் மனதிற்குள் நினைத்த விஷயத்திற்கும் நிறைய சம்மம் சம்மதங்கள் இருக்கின்றது. நீ உன்னுடைய துணை நடவடிக்கையை பார்த்து சந்தேகப்பட்டது உன்னுடைய துணைக்கு தெரிந்துவிட்டது. உன்னுடைய துணையின் மனதிற்கு அது புரிந்துவிட்டது. அம்மா, நான் இத்தனை நாட்களாக எத்தனை அன்பு வைத்து உன்னுடைய என்னுடைய உண்மையான பாசத்தை எல்லாம் கொட்டி இருக்கின்றேன். ஆனால் என்னுடைய சூழ்நிலை, என்னுடைய சந்தர்ப்பங்கள் என்னவென்று தெரியாமல் ஒரு சிறிய பிரச்சனையினால் பேசாமல் இருந்தவுடன் அவர் என்னை தவறாக புரிந்து கொண்டார். தவறாக புரிந்து கொண்டதற்கு என் மனதிற்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தி விட்டது. ஏனென்றால் நான் அத்தனை அன்பு இத்தனை நாள் காட்டியது எல்லாம் இந்த ஒரு விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. எனக்கும் பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை உணராமல் அவர்கள் நினைப்பதை மட்டுமே சரியாக செய்ய வேண்டும் என்று நினைப்பது எந்த வகையில் நியாயமாக இருக்க முடியும்? அம்மா, இப்பொழுது இந்த சூழ்நிலையில் என் மனது படுகின்ற பாடு எனக்குத்தான் தெரியும். ஒரு சிறு விஷயத்திற்காக இத்தனை நாள் காட்டிய அன்பினை பொய்யாக்கி என் மீது சந்தேகப்பட்டது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதனால்தான் நான் இன்னும் மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய துணை மீது இருக்கின்ற அன்பில் எந்த குறையும் இல்லாவிட்டாலும் மனவேதனை சற்று இருக்கின்றது. மன வருத்தங்கள் என் துணையோடு எனக்கு ஏற்பட்டு விட்டதல்லவா? இந்த அளவிற்கு நடந்திருக்க கூடாது என்று தான் நான் நினைக்கின்றேன். என்னுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எதனால் இந்த நிலைமையில் நான் இருக்கின்றேன் என்பதை என்னிடம் கேட்டு தெரிந்திருக்கலாம். அதை விடுத்து தானாகவே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டால் நான் என்னுடைய உணர்வுகளை அப்படியானால் எங்கு சென்று தான் காட்டுவது? நான் என்னுடைய கோபங்களை, என் மனதிற்கு இருக்கின்ற கஷ்டங்களை இவர்களிடத்தில் வெளிப்படுத்த தானே முடியும். நான் வெளியில் சென்று இதை வெளிப்படுத்த நினைத்தால் பிரச்சனைகள் எனக்குத்தானே வரும். என்னுடைய கோபம் இத்தனை நாட்கள் இல்லாமல் இப்பொழுது வெளிப்படுகிறது. அக்கறை குறைவாக இருக்கிறது என்றால் என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் இங்கு இல்லை, வேறு எங்கேயோ இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்.
இந்த சிறு விஷயத்தை கூட புரிந்து கொள்ளாமல் என்னை பற்றி தவறாக நினைத்து எனக்கு நிச்சயமாக மிகுந்த மனவேதனையை அள்ளி கொடுத்து விட்டது. அதனை தாங்க முடியாமல் தான் யாரிடம் அதனை பகிர்ந்து கொள்வது என்று தெரியாமல் உன் வராகி அம்மா இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன் என்று உன் வாழ்க்கை துணை என்னிடத்தில் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் மனதில் உன் மீது அத்தனை அன்பு கொட்டி கிடக்கின்றது. நீ பேசிய சிறு வார்த்தைகளும் உன் மீது அக்கறை இல்லை என்று சொன்ன வார்த்தைகளும் அவர்கள் மனதை ரணமாக்கி விட்டது. ஏனென்றால் நீ எப்பொழுதுதான் அவர்களோடு உண்மையான அன்பினை புரிந்து கொண்டாய் என்கின்ற சந்தேகம் வந்துவிட்டது. உனக்கு எப்படி உண்மையான அன்பின் மீது சிறிது உன்னிடத்தில் சற்று பிரச்சனையோடு பேசத் தொடங்கியவுடன் எப்படி உன் மனதிற்கு அவர்களை பற்றிய சந்தேகம் வந்ததோ அதே போலத்தான் நீ நடந்து கொண்ட விதமும் அவர்களுக்கு வேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. என் குழந்தை, இந்த வேதனையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்துவிட வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை துணையையும் நான் மீட்டு கொண்டு வந்துவிட வேண்டும். எந்த ஒரு காரணத்தினாலும் துணையின் மீது சந்தேகம் கொள்ளக்கூடாது. சந்தேகப்படுகின்ற அளவிற்கு எந்த துணையும் நடந்து கொள்ளவும் மாட்டார்கள். அப்படி ஒரு வாழ்க்கை துணை உன்னிடத்தில் சந்தேகப்படும்படி நடந்து கொள்கிறார்கள் என்றால் அது உன் வாழ்க்கைக்கு ஒரு பொழுதும் சேர்ந்து வாழ்வதற்கான கூற்றுகளாக இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு சில மாறுதல்களை கொண்டு வந்து கொடுக்கும். இப்பொழுது நடந்திருக்கின்ற இந்த சம்பவம் உன் வாழ்க்கையில் எதை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது தெரியுமா? இருவருக்கும் இடையிலான அன்பினை அதிகரித்து கொடுக்கப் போகின்றது. ஒருவருக்கொருவர் எந்த அளவிற்கு புரிந்து கொள்கின்றார்கள் என்கின்ற அன்பினை அதிகம் ஆக்கப் போகின்றது. இருவருக்கும் இடையில் இருக்கின்ற நெருக்கம் இன்னும் அதிகமாக இருக்கப் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் துணையினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதை அந்த நேரத்தில் நீ சமாளித்து விட்டால் உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கை எப்பொழுதுமே உன் கையில் இருக்கும். அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் வாழ்க்கையை முடித்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. சில வார்த்தைகளை காயங்களை ஏற்படுத்தும், சில வார்த்தைகள் சந்தோஷங்களை கொடுக்கும். என் குழந்தை, எதை எப்பொழுது எந்த இடத்தில் சொல்ல வேண்டும் என்று தெரிந்து கொண்டு நீ பேச ஆரம்பித்தால் நிச்சயமாக வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. என் குழந்தை, எத்தனை பேரோ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்ட சொல்லி இருக்கலாம். ஆனால் இது என் வாழ்க்கை, நான் அதனை அனுசரித்து சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியத்தோடு நீ எப்பொழுதுமே இருக்க வேண்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த எண்ணம் ஒரு நாளும் மாறாமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும் என்பதை நீ கனவிலும் மறக்க மாட்டாய். ஆகையால் நான் உனக்கு தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன் என் வாக்கின் மூலம். அதை எதை நினைத்து நீ கஷ்டப்படுகின்றாயோ அதை சிறிது காலம் என்று நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். இப்பொழுது நீ கஷ்டப்படுகின்றாய் என்றால் பிற்காலத்தில் நீ நன்றாக இருப்பாய். இப்பொழுது சாப்பாட்டிற்கே கஷ்டம், பணத்திற்கு கஷ்டம், எல்லாவற்றிற்கும் கஷ்டம், மன கஷ்டம், மனவேதனை.
துக்கம், மனதில் நிறைய கஷ்டங்கள் இருக்கின்றது என்றால் நாளைய நாளில் நீ நன்றாக இருப்பாய் என்பதற்கான அறிகுறிதான் இது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். கடவுள் உன்னை நெருங்குகின்றார் என்றால் கடவுள் உன்னை நெருங்குகின்றார் என்றால் ஆயிரம் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் உன்னை கைவிட மாட்டார் என்பதில் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருந்து அனைத்தையும் முற்றிலும் வெற்றி பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். கவலை கொள்ளாதே, அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.